ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டில் என்னென்னமோ வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அரசியலுக்கு யார் வர போறா? இந்த இப்போ கூட நேற்று திருப்பரங்குன்றத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன ஏது எதுவுமே தெரில. நானே சாமி கும்பிட போனவளே பிரச்சனையை பார்த்து அப்படியே ஓடி ஓரமாக போய் சாமியை கும்பிட்டுட்டு குடுகுடுன்னு இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு போனதிடம் தெரியாமல் முடியாந்துட்டான். அப்படி போய்கிட்டு இருக்கப்ப எப்ப பீரியட் ஆனா, எப்ப இவ தலைக்கு ஊத்துனா, இவ எப்ப கற்பமா ஆனா, இவ எப்ப மான்வேட்டை பண்ணுனா, இவ எப்ப பிரியாணி தின்னா, இவ எப்ப, இதெல்லாம் ஒரு ஒரு பேச்சாடா? ஏடா டேய், நாட்டுல என்ன நடக்குது, நாளைக்கு நம்ம நாடு யா எங்க போக போகுது, என்ன ஆக போகுது, மக்களுக்கு என்னென்ன செய்ய போறாங்க, என்னமோ இங்கிட்டு ஒரு பக்கெட்டு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு ஒரு பக்கெட்டு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப யோசிக்கிறத விட்டுப்புட்டு ஓ வர்றாங்க. அப்பத்தேன் சூர்யா எப்ப கற்பம் ஆனா, கற்பத்துக்கு யாரு காரணம், அந்த காரணத்துக்கு அப்பே பிள்ளைக்கு அப்பே யாரு, இதெல்லாம் ஒரு பொழப்பு கருமத்தை. காலையில உட்காந்து அல அலன்னு அளந்து தள்ளியிருக்கான். அவன் அளந்து தள்ளினதுக்கு இவங்க என்ன அளந்து போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு நிமிஷம் இருங்க, இதை திறந்து மூடி நீ மாட்டுறதுக்குள்ள பொழந்து பொழந்து புறா முட்டையிட்டு போயிடும். கருமம் சை போங்கிட்டு. அவ அவளுக்கு வர்ற வரு வருத்து அவ அவளுக்கு தான் தெரியும், அவ அவளுக்கு வலிக்கிற வலி அவ அவளுக்கு தான் தெரியும். பூரா அம்புட்டு நம நமத்து போய் திரியுதுங்க. சி ஆமா சொரிஞ்சுருவேன் ஒன்னா தாடிய ஒண்ணு நல்லா பிடிச்சி பூராத்தையும் ஜரைச்சு விடணும். நல்லா போட்டு தள்ளியிருக்காங்க. என்னடா பூரா இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க, இதை நான் என்னன்றா படிப்பேன்? இருங்கடா எழுத்து கூட்டி படிக்கிறேன். நீங்க சூர்யாவை திட்டுற மாதிரி பேசுவது எல்லாம் கண்டென்ட். நீங்க மூணு பேரும் போடுறது ஐயோ என்னமோ இங்கிலீஷில் போட்டு வச்சிருக்காங்களே. இருடா, எதுக்குடா அப்படி விளம்பரத்தை போட்டு தள்ளி வச்சிருக்கிற? உன் வீட்டுக்கு போறதுக்கு இருங்க வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு கமெண்டா போட்டிருக்காங்க, அதை படிப்போம். இலங்கையில் எத்தனை உயிர் போகுது, தூ இவங்களுக்கு சாவு வரமாட்டேங்குது. ஏங்க, அடுத்த வீட்டுக்காரன் ஆம்பளை புள்ள பத்துக்கிட்டான்னு ஏத்த வீட்டுக்காரன் இடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்ட செத்துக்கிட்டு செத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காக கடவுள்கிட்ட ப்ரே பண்றோம். மழை வருது, வெள்ளம் வருது, பார்த்து இருங்க, சேஃப்டியா பத்திரமா இருங்கன்னு தானே சொல்ல தானே முடியும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதை ஏன்டா இங்கே வந்து கமாண்டா போட்டு நீ சாவுன்னு போட்டிருக்க? நாங்கள் வண்டி எடுத்தா செத்தரணும், நகை வாங்கினா செத்தரணும், ஓசியில பிரியாணி வாங்கி தின்னா செத்தரணும், வேற ஏதாவது நல்லா துணிமணி கட்டி ஏதாவது நல்லது கெட்ட விசேஷத்துக்கு போனா செத்தரணும். நீ மட்டும் நல்லா அச்சத்தை போட்டு வாழணும். ஏண்டா நாசமா போய் குழியில போட்டு படுக்க போட்டு பாலை ஊத்த மூடிட்டு போடாங்கிட்டு. உங்க வீட்டுக்கு போறதுக்கு அனுமதி என்ன? மைத்துக்கு அவகிட்ட கே நீ கேட்கிற இதெல்லாம் எந்த மனைவியாலும் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. மனைவி மனைவி மாதிரி இருந்தா தானே. மனைவி இருக்கிறவன்ட்ட பூரா கூத்தியாலா வாழணும், புருஷன் புருஷன் மாதிரி வாழணும். புருஷன் எவன் பொண்டாட்டிக்கோ புருஷனா வாழ்ந்தா எல்லாம் அப்படிதான். கண்டுக்காதீங்க. வந்தீங்களா பாத்தீங்களா காரி பூ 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 அப்படி மூணு பக்கெட்டு துப்பிட்டு அப்படி தொடச்சிட்டு நல்லா போய் நல்லா சூப்பரா தலப்பாக்கட்டி பிரியாணியோ இல்ல அம்சவள்ளி பிரியாணியோ வாங்கி சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு போங்க. சூர்யாவை திட்டுற மாதிரி பேசுவது அத்தனையும் கண்டென்ட். சூர்யாட்ட சொல்லிட்டு வந்துட்டான், நான் பேசுவது உனக்குத்தான் காசுன்னு. இல்லைன்னா பேசாட்டினா காசு எவன் தெரியும்? அவனுக்கு பேசுறானா பைத்தியமே பிடிச்சி போயிரும்டா. காசுக்காக பேசுறானா இல்லையா, பேசியே ஆகணும், இல்லைன்னா அவ்வளவுதான். தங்கச்சிங்க தற்கூரிங்க, இவன் பேசும் கண்டென்ட்டு பொய் பெண் யதார்த்தம் எல்லாத்தையுமே கண்டென்டா பார்ப்போம். திருச்செந்தூர் பவர் என்னடா போட்டிருக்க? போச்சாடா பேச்சாடா பேசுறீங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுறீங்க. இப்ப இங்க என்ன புடிங்கிச்சுன்னு பேச்சாடா பேசுறாங்க? என்னமோ நாங்க என்னமோ இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு அப்படியே ஆறு முழம் மல்லிகைப்பூவும் ஆப்பும் அப்படியே சிக்கன் மட்டன் கறி மீன் எல்லாம் வாங்கி வச்சு அப்படியே மான்வேட்டை நடக்க போற நேரம் பார்த்து மாமனுக்கு பூ அப்படியே மூடு வேலை செய்யாத மாதிரியும் மாமனுக்கு கிரேனு தூக்காத மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க மூதேவி. எனக்கு இப்படியே தெரிஞ்சிருந்தா நான் பேசாம இப்ப தள்ளி போடுறதுக்குனால ஏதாவது ஒரு வழியை பண்ணியிருப்பேன், கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். ரெண்டாவது புதன்கிழமை வரைக்குமே மழை புயல் கடல் வேற உள்வாங்குதான் எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏண்டா டேய், இது இயற்கையா போன மாசம் மாது கல்யாணத்துக்கு போறப்ப இருந்தேன், அது உங்க எல்லாருக்கும் தெரியும். கரெக்டா போன மாசம் நாலாம் மூணாம் தேதி வந்துச்சு. மூணாம் தேதியா? ஆமா மூணாம் தேதி வந்துச்சு. இந்த வாட்டி நாலாம் தேதி வந்திருக்கு. இவ்வளவு தாண்டா வித்தியாசம். சரியாடா? ஒரு பொம்பளைக்கு மாசத்துல ஒரு மூணு நாள் நாலு நாளுங்கிறது சகஜம் தாண்டா. ஐயையோ முருகா உங்களை கூப்பிட மாட்டாரு, ஆஹ் ஏ ஏமாத்துறாராமா, ராஜாதான் கூப்பிடுவாராம், ஜோடியா போங்க. என்னடா போடுக? இவ முதல்ல வண்டிய எடுத்துள்ளது அவ்வளவு தான். அந்த வண்டி எங்கேயாவது போய் கோத்துருவான். ஏன்டா இல்ல ஏன்னு கேக்குறேன். அப்புறம் ஒண்ணு கேட்டீங்க எவனோ ஒரு அறி அறிவாளி, அது எப்படி நீ ஷோரூம்ல இருந்து எடுக்கும் போது நம்பர் பிளேட்டோட வருதுன்னு. அறிவுகட்ட கூணாக்களா, நாங்க வண்டியை புக் பண்ணி ஒரு மாசம் ஆச்சு. இப்பெல்லாம் நம்ம தான் போய் நம்பர் வாங்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அழகா ஷோரூமு வண்டி வந்து வண்டிக்கு நம்பர் கேட்பாங்க, கொடி காசு அந்த இதுல காசு கேட்பாங்க. நம்ம போட்டு விட்டோம்னா அவங்களே ஆடியோ கொண்டுட்டு போய் நம்பரை வாங்கி நம்பரோடய ஷோரூம்ல கொண்டு வந்துக்கலாம். புரியுதா? அறிவு இருந்தா பா விசாரி, இல்லைன்னா மூடிக்கிட்டு பேசாம இரு. ஷோரூம்ல இருந்து வண்டி எடுக்கிறது என்ன பழைய வண்டியவா எடுப்பாங்க? அது புது வண்டி, அதை எப்பவோ எடுக்க வேண்டியது. நாங்க தான் மழை சகதி எங்க ஏரியா சேரா வேற கிடக்குது. சரி எதுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு எடுக்கலான்னு பார்த்தோம். அது கடைசியில பார்த்தா திருக்கார்த்திகைக்கு தான் எடுக்கணுங்கிறது விதி. அதனால நம்பரை போட்டு அழகா வந்து எங்களுக்கு நாங்க எங்க எதுக்கு போகணும்? நாங்க தான் சொல்றோம்ல, உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தையும் என்னென்ன வேணுமோ எல்லாம். அது நம்பருங்கிறதுல அவங்க ஷோரூம்காரங்களே வாங்கி கொடுத்து கொடுத்துருவாங்க. ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. ஆனா உங்க வீட்டுல சோறு குழம்பு வேகுதோ வேகலையோ, அடுத்த வீட்டுல கறி குழம்பு மட்டும் கொதிச்சிடக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இதெல்லாம் ஒரு விஷயமா. ரொம்ப ஓவரா பேசாதீங்க. எப்ப பார்த்தா பார்த்தோம் எப்ப படுத்தோம், எப்ப எந்திரிச்சிங்க? இதெல்லாம் யாருடா உங்ககிட்ட கேட்டா? ஏன் அவர் வாயை அவர் சொல்றாரு, உன்னை யாரு கேட்க சொன்னா? நீ மூ சாமான மூடிக்கிட்டு வந்தமா வீடியோ பார்த்தமா பார்த்தமான்னு போ. உன்னை யாரு கமாண்ட போட சொன்னது? அண்ணே அப்பப்பா கரெக்டா உண்மைய உளறீங்க. முருகர் இருக்கிறார். ஆஹ் இன்னும் நான் பார்க்க கூட இல்லடா அந்த வீடியோவை, கொஞ்சோண்டு தாண்டா பார்த்தேன். மக்கள் எல்லோரும் தீப திருநாள் அன்னைக்கு தீபம் போடலைன்னா கோவமா பேசுவாங்க. அப்படி என்றா ஒரே காரணத்துக்காக நேத்து நேத்து தான் பில்டப் பண்ணா, அதுவும் கடவுளுக்கே பொ பொறுக்கலை, நடிக்காதடி அப்படின்னு இன்னைக்கு வேலைய காமிச்சிட்டாரு. எப்படி நேத்து வேலையை காமிச்சா நீ நல்லவல்ல, நீ வந்து இப்ப ஐட்டமா போனவ, நீ சிங்கப்பூர் போனவன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு காமிச்சனால வேலையை காமிச்சிட்டாரா? ஏன்னா இன்னைக்கு வேலையை காமிக்கலன்னா நாளைக்கு வேணா காமிக்க சொல்லுவோமா? நாளான்னைக்கு வேணா காமிக்க சொல்லுவோமா? பூரா அடைச்சுக்கிச்சுன்னா வயிறு வெடிச்சு செத்துருவேன், கேன்சர் வந்துடும். புரியுதா? பெண்களுக்கு முதல்ல இயற்கையா பீரியட் வந்து வராம அதுக்கு அது எவ்வளவு கஷ்டப்படுதுங்க. நீர் கட்டி வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை, இப்போ புத்துநோய், இதெல்லாம் எவ்வளவு வருது. ஒரு பெண்ணுக்கு ரெகுலரா ரெகுலரா பீரியட் வந்தா மட்டும்தான் அந்த உடம்பு ஆரோக்கியமான உடம்புனே முதல் அர்த்தம். டாக்டர்கிட்டே போய் கேளுங்க. கூமுட்டைகளா நேத்து வந்திருந்தா கூட நானா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு அப்படிங்கும்போது நேத்து கார்த்திகை மூணு நாள் கார்த்திகை முடிஞ்சு போச்சு. மெயின் ஜோதியை நேத்து பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்தா என்ன? ஏன் இன்னைக்கு என்ன அப்படியே இதுவா போங்கடா மூதேவிகளா, போய் தொலைங்க அங்கிட்டு வந்து சேருது. அவரு சுத்தம் இல்லாத வீட்டுல எதுக்கு வேல் வாங்கி வச்சிருக்கீங்க? ஏன் சுத்தம் இல்லாம என்ன டெய்லி இங்க பத்து பேர் வந்துட்டு போறாங்களா? இல்ல அந்த ஆள் கடையில போய் நான் ஊதி ஊதி விளையாடுற பலூன் எதுவும் வாங்கிட்டு வந்துட்டு போறானா? இல்ல அந்த ஆள் என்னை வச்சு ஏதோ கூட்டி கொடுக்குற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கானா? முகரையில பாரு, முகரையில. பணத்துக்காக தான் அண்ணா அவ உங்களை வைத்திருக்கா. ஒரு மாசம் பணம் கொடுக்காம பணம் கொடுக்க வேண்டாம். அப்ப ஆஹ் பாரு, ஒரு மாசம் பணம் கொடுக்கலன்னா கடன்காரன்லாம் என் வீட்டு வாசல் தேடி வந்துருவான். நீ ஒரு மாசம் வா எங்க கூட வந்து வாழ்ந்து கழிச்சிட்டு போன்றுவாங்க. புரியுதா? எங்களுக்கு எப்படி கடன் இருக்கு என்னென்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அண்ணன் எங்க இருந்தாலும் கட்ட வேண்டிய கடனை கரெக்டா கட்டிட்டாருன்னா போதும். அவர் இங்க இருந்தாருன்னா அவர் குடும்பத்தோட போயிருந்தா எனக்கு என்ன? என்கிட்ட வந்து ஏவனும் கேட்க மாட்டேன். எங்க போன் போடுமோ அங்க போன் போயிரும், என்னென்ன போகணுமோ போயிரும். எனக்கு என்னப்பா கவலை, எனக்கு என்னப்பா கஷ்டம்? போறவன் அங்கேயே இருடானாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறான். குடு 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 குடுன்னு ஓடியாந்துடுறான். என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க? நான் போ போன்னு தான் சொல்றேன். இனிமே நான் தாண்டா வீட்டை விட்டு எங்கேயாவது ஓடணும். நாசமா போனவங்களா முடியாதோட என்னைய கத்த விடுறாங்க. திருச்சிக்கு போகும்போதுதான் விஸ்பர் வச்ச ஒரு மாசத்துல எத்தனை தடவை வைப்பா? நான் எங்கடா திருச்சிக்கு போகும்போது விஸ்பர் வச்சேன்? இது என்னடா கால கொடுமையா இருக்கு. மாது கல்யாணத்துக்கு வந்து பீரியட் ஆகி போ போனேன்னா அது அது அவனுக்கே தெரியும். அப்பதான் பாத்ரூம் கேட்டேன். அப்ப போய் சொன்னேன், டே என்ன இல்லக்கா இது கிராமக்கா அப்படின்ட்டான். வேணாம் உனக்கு உடம்பு முடியாம போயிருவேன். அவன் கல்யாணத்துக்கு ஆனாண்டா திருச்சி கல்யாணம் இருபத்தி ஏழாம் தேதி தான்டா போனேன். இருபத்தி ஏழாம் தேதி கல்யாணத்துக்கு போயிருந்தா கூட அங்கிட்டு ஒரு முப்பது இங்கிட்டு ஒரு அஞ்சு பத்தே நாள் ஆகுமாடா. டேய் இது பாடியா இல்ல வேற எதுனா டெட் பாடியாடா? ஆனா கொஞ்ச நேரம் யோசிச்சு பேசுங்களா. முடியலடா உங்க கூட.
என்ன ப பனைமரத்துக்கு பனைமரத்து கடிதம் என்ன பாலாவை குடிச்சாலும் தெளிவுதான் குடிக்கிறான் அப்படின்னு அப்பாடின்னு பெரிய பனைமரத்துக்கு அடியில என்ன பாலை குடிச்சாலும் தெளிவாதான் குடிக்கிறான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது என்ன பழமொழி? பனைமரத்துக்கு அடியில நின்று பாலை குடிச்சாலும் அதை கல்லுதான்னு சொல்லுவாங்க பெரியவங்கன்னு சொல்லணும். மூதேவி, பழமொழியே தெரியாம எதுக்கு பாலு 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 பாலுன்னு தான் போட்டிருக்கோம். அது பனைமரத்துக்கு அடியில பாலுன்னு எழுத தெரியல உனக்கு. வாயில பாலை ஊத்திடுவேன் நான். பேசாம இரு சத்த நேரம். உன் குடும்பத்தையே அழிச்ச பா பார்த்தாலும் பிள்ளைய சேர்த்து அதுதான் கடவுள் இருக்கார் குமாரு. இன்னைக்கு குமாரு இன்னும் உங்களுக்கு காட்டுவார். வேணா வேக்கன்சி ஜஸ்ட் கிளைமேக்ஸ் தான் இப்போ. எது இதானதாடா? ஏன்னா ஒரு பொம்பளை தூரமானதும் ஒரு பெரிய விஷயமாடா. விட்றா, ஒரு மூணே மூணு நாள் தான்டா முடிச்சுட்டு கிளம்பிடுவோம்டா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, சரியா? திருச்செந்தூர்ல போய் வீடியோ போடுறேன்டா. உங்ககிட்ட சொல்லவும் மாட்டோம் காட்டவும் மாட்டோம், சரியா? போதும், நீங்க கிளிக்கிற கிளிக்கு பத்து நிமிஷம் வீடியோ. என்னாலே பேச முடியல, மயக்கம் வருது. பாய், நைட் ஒன்பது மணி லைவ்ல சந்திப்போம்.